செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார் ஏற்கனவே மே மாதத்துல அந்த குரு பகவான் ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிற இந்த இரண்டு கிரகங்களும் அங்காரகனாகிய செவ்வாயும் அந்த குரு பகவானும் சேர்க்கை பெற்று தரக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல இந்த பலன்களை தந்துட்டு இருக்கிறாரு இந்த குருமங்கல யோகம் இந்த குருமங்கலம் குருமங்கள யோகம் ஏற்படும் போது இந்த ராசி அன்பர்களுக்கு மிக அபரிமிதமான ஒரு நன்மைகள் வரக்கூடிய நேரம் ஏன்னா உங்களுடைய இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர இந்த நான்கு நாட்கள் இருபத்தி ஆறாம் தேதி மாதம் வரைக்கும் அந்த குருமங்கல யோகம் ஏற்பட போது அந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்லயும் இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கக்கூடியவர் வக்ர நிலையில இருக்கிறதுனால நீங்க கடகராசி என்பவர்கள் ஒரு பெருமூச்சு விடக்கூடிய நேரம் எவ்வளவோ ஒரு போராட்டத்துக்கு நடுவுல நீங்க போயிட்டு கேட்டுக்கிறீங்க இந்த டயத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரேக் எடுத்த மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு தூங்கின மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு உணவு ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் ஒரு பொழுது ஒரு உணவு உண்டா உண்ணும் போதே உங்களுக்கு ஆயிரத்தி பிரச்சனைகள் பாதியிலேயே எந்திரிச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையே இல்லங்க இந்த கடகராசி என்பர்களுக்கு ஆனால் எல்லாருக்குமே ஒரு உதவி செய்யணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு மட்டும் இருந்தா மாத்திரம் பத்தாது உங்களோட கூட இருக்கிற உங்களை அழிக்கிறதுக்கு தான் முதல் வேலை பண்றாங்களே ஒழிய நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க என்னைக்குமே நினைச்சது இல்லை எப்படிப்பட்ட பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது நான் வேலையை விடணும்னு நினைக்கல நான் தொழில சரியா செய்யணும் தான் நினைக்கிறேன் என்னுடைய குடும்பத்தோட நிம்மதியா இருக்கணும் தான் நினைக்கிறேன் ஆனால் என்னுடைய பிரச்சனைகள் மட்டும் தீர்வுக்கே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த க கடகராசி என்பர்களுக்கு இந்த நாப்பதி நான்கு நாட்கள் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாம வேலை பிரச்சனை இருக்காது அடுத்து தொழில் சம்பந்தமான பணவரவுகள் இருக்கும் உங்களுக்கு இந்த ஏன்னா குருவும் மங்களக்காரகனும் சேர்ந்து அந்த சுக்கரனுடைய இடத்துல இருக்கிறதுனால பணவரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு கடகராசிக்கு அதிபதி அந்த சந்திரன் அந்த சந்திரனுடைய குணாதிசயங்கள் எல்லாமே இந்த கடக ஒரு ஆசைக்கு இருக்கும் எல்லாரையுமே பாத்தீங்கன்னா ஒரு பொழுது யாரு வீட்டுக்கு வந்தாலும் ஒரு பொழுது உணவளிக்காமல் அவங்கள திரும்பவே விட மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு விருந்தோம்பல்ல மிக ஒரு பெரிய மனது இருக்கிறவர்களா இருப்பவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாக வீட்டிற்கு யாரையுமே நம்ம அழைத்து வரக்கூடாது ஏன்னா நமக்கு நம்மளுடைய எதிரிகளே நம்மளை பார்த்து ரொம்ப பொறாமைப்படுற அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமை நீங்களே ஆளாயிட்டீங்க எல்லாரையும் பார்த்து பயப்படக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க யாராவது வந்தா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய குணாதிசயங்களையே மாற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்து இருக்கு சிரிச்சு பேசக்கூடிய அன்பர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள் இப்போ நீங்க ஒரு ஆறு மாத காலமாக ஒரு வருட காலமாக நீங்க சிரிச்சு பேசி நீங்க உங்களை நீங்களே பார்த்திருக்க மாட்டீங்க உங்க வீட்டுல இருக்கிறவர்களே சொல்லுவார்கள் ஏன் நீங்க சிரிக்கவே ஏன் அப்செட்டாவே இருக்கிறீங்க அந்த மாதிரி கேட்கக்கூடிய நிலைமைக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் உங்களுடைய தொழில்ல ஒரு நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது தொழில் எவ்வளவோ ஒரு கஷ்டத்துல ஒரு ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய தொழில்ல நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தொழிலில் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாலும் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு அந்த தொழில் ஒரு நல்ல நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு தொழிலில் இருந்து வருமானம் அதிகரிக்க போகுது அதே சமயம் நீங்க மூணு வருஷத்திற்கு முன்னாடி இரண்டு வருஷத்திற்கு முன்னாடி யாருக்காவது பணம் கொடுத்துருக்கிறீங்கன்னா அது எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் பண வரவுகள் அதிகமாக இருக்கும் யார்கிட்ட கொடுத்த கடனும் இன்னும் வராம இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க கொடுத்த கடனாகப்பட்டது திரும்ப வருவதற்கு உண்டான சாத்திய குருகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆனால் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வேலையில திருப்தி இருக்காது வேலை கிடைக்கும் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல நீண்ட நாட்களாக அதாவது ஒன்றரை வருடமாக இல்ல ஒரு வேலை உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது அந்த வேலையை நீங்க ஒரு மூன்று மாத காலம் தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு டெவலப்மெண்ட் உங்களுக்கு இருக்கும் சில பேருக்கு நிறைய தடைகள் இருந்துகிட்டே திருஷ்டி தோஷங்கள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு இதுல இருந்து எல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குருமங்கல யோகம் நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது குடும்பத்துல நிறைய விரிசல்கள் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இப்பதான் தான் கல்யாணமாய் திருமணமான தம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிரிஞ்சிருப்பீங்க கல்யாணம் ஆகி ஒரு வருஷம்தான் ஆகுது அதுக்குள்ளேயே நீங்க பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டிருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நேரம் தவறான நேரம் அப்படிப்பட்ட நேரத்துல சில பேர் பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணணும் ஆனா வந்து அந்த மாப்பிள்ளையோ இல்ல அந்த பையனோ பொண்ணும் ஒரு நல்ல இடத்துல இருந்தா மாத்திரம் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களே ஒழிய அந்த திருமணமான தம்பதிகள் நல்லா நிம்மதியாக வாழணும்ன்ற எண்ணம் யாருக்குமே இல்ல எப்படி இருந்தாலும் காசு இருந்தா போதும் குடும்பம் நிம்மதியா இருக்குன்ற ஒரு தவறான எண்ணம் எல்லோரிடமும் இருக்கு இந்த காசுதான் எல்லோருக்குமே ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னா இது இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அந்த காசுதான் இவர்களை பிரிக்க அடையக்கூடிய ஒரு பிரிவினையாக இருந்திருக்குதே தவிர கடந்த காலத்துல அந்த காசுனால இவர்களுக்கு ஒரு நன்மை நடக்கலன்னு சொல்லணும் இந்த கடக ராசி என்பர்களுக்கு இப்படி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு ஒரு சாதகமான காலகட்டம் சில பேர் பிரிஞ்சு ஒரு நாலு வருஷம் ஆயாச்சு எனக்கு டைவர்ஸ் ஆயாச்சு எனக்கு ஒரு புது மனம் அதாவது திருமணம் நடக்குமா இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் நடைபெற்றதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா ஏன்னா பதினோராம் இடத்துல அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த இரண்டாவது திருமணம் என்ற எண்ணம் பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலையில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றம் வரும் கொஞ்சம் அலக்கரிச்சல்கள் அதிகமாக இருக்கும் ஏன்னா சனி பக்கரமா இருக்கிறதுனால அலைக்கழிப்பு அதிகமாக இருக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் வேலை கிடைத்தாலும் அதுல ஒரு தேவையான ஒரு வருமானம் இருக்காதுன்னு தான் சொல்லணும் நீங்க எதிர்பார்த்த வருமானம் வேற உங்களுக்கு கிடைச்ச வருமானம் வேற அந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு மூணு மாசம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கடகராசி என்பர்கள் நீங்க இந்த மாதத்துல அதாவது இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க எந்த அளவுக்கு பாலாம்பிக மனதார நினைத்து வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நீ நீண்ட நாள் பிரச்சனைகள் தீராத வியாதிகள் நல்ல மருத்துவ ஆலோசனை அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் எல்லாமே விலகி திருமண ஏற்பாடுகள் நடப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு நீங்க கடகராசி என்பர்களா உங்களுடைய தசாபுத்திகளை செக் பண்ணணும் விரும்புறீங்களா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்